வரலாறு காந்திஜிய பத்தியும் பேசுது, சுபாஷ் சந்திரபோஸ பத்தியும் பேசுது. ஆனா இன்னைக்கு காந்திஜியோடைய பிறந்த நாளையும் அவரோட நினைவு நாளையும் கொண்டாடுற இந்தியா சுபாஷ் சந்திரபோஸோடைய நினைவு நாளோ இல்ல அவரோட பிறந்த நாளையோ யாராவது கொண்டாடுறோமா? அதுக்கு காரணம் என்ன? அவரோட பிறந்த நாளை திட்டம் போட்டே மறைச்சிருக்காங்க அப்படின்னு சில பேர் வாதிடுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, காந்திஜியோடது அஹிம்சை வழி. அந்த அகிம்சை வழிக்கு முற்றிலுமா எதிரியா இல்ல Netaji Subhas Chandra Bose. ஆனா அகிம்சை மட்டும் வழி கிடையாது அப்படிங்கறத ஆணித்தனமா உணர்த்தியவர் தான் சுபாஷ் சந்திரபோஸ். பிரிட்டிஷ்காரங்க இந்தியாவுக்குள்ள அத்துமீறி நுழைஞ்சு நம்மள நாமே ஆட்சி செய்யறத முற்றிலுமா வெறுத்தாரு சுபாஷ் சந்திரபோஸ். அதுக்கு அகிம்சை வழி முறையில்ல, ஆயுதம் ஏந்தினாதான் இவங்களை விரட்டி அடிக்க முடியும் அப்படின்னு வலியுறுத்தினாரு. ஆனா அகிம்சை வழியிலேயே ஆங்கிலேயரை துரத்தி அடிக்க முடியும் அப்படின்னு காந்திஜி செஞ்சாரு. ஆனாலும் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ்க்கு ஏகப்பட்ட ஆதரவாளர்கள் இருந்தாங்க. நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் சொன்னது ஒரே விஷயம்தான், உங்க வீட்ல யாராவது அத்து மீறி நுழைஞ்சு உங்களையே ஆட்சி செஞ்சாங்கன்னா அவங்கள வெளிய போக சொல்லி உண்ணாவிரதம் இருப்பீங்களா? 4 தட்டு தட்டி வெளியே துரத்துவீங்க. அததான் நானும் செய்ய சொல்றேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவருடைய பேச்சு மறுக்கப்பட்டுச்சு. ஜெர்மனில அவர் வாழ்ந்ததா சொல்லப்பட்டுச்சு. அவருடைய வரலாறு என்ன ஆச்சு அப்படின்னே தெரியல. சுபாஷ் சந்திரபோஸோடைய பிறந்த நாள் நம்மள பல பேருக்கு தெரியாது. அது எந்த நாள் தெரியுமா? ஜனவரி 23ஆம் தேதி.